அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஐபிஎல் மேட்ச் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக ஐபிஎல் என்று சொன்னவுடன் அது ஒரு விளையாட்டு, இந்தியன் பிரீமியம் லீக் உடைய விளையாட்டு என்று நீங்கள் பார்க்கலாம். ஆனால் உண்மையில் அது விளையாட்டல்ல, அது மிகப்பெரிய வியாபாரம். இரண்டு நோக்கங்களுக்காக மட்டும்தான் அது நடத்தப்படுகின்றது. ஒன்று வியாபாரம். பலதரப்பட்ட பண முதலைகள், உலகம் சுத்தி இருக்கக்கூடிய பணக்காரர்கள் தங்களுக்கான வருவாயை எப்படி ஈட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எந்த அம்சத்தில் வியாபாரத்தை தன்னுடைய பணத்தை முதலீடு செய்தால் பெருவாரியாக அதை எடுக்கலாம் என்று அவர்கள் முதலீடு செய்கிறார்கள். இந்த முதலீடு செய்வதில் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இது போன்ற விளையாட்டுகள். விளையாட்டின் மீது பணத்தை கொண்டு போடுவது, உங்களுடைய நேரத்தை வீணடித்து அதை நீங்கள் பொழுதுபோக்கிற்காக பார்க்கிறீர்கள். ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் அவர்களுக்கு பணம் ஏறிக்கொண்டே இருக்கிறது. இது ஒரு நோக்கம். இரண்டாவது நோக்கம் என்னவென்றால், இந்த விளையாட்டை கொண்டு உங்களை திசை திருப்ப அவர்கள் விரும்பினார்கள், திசை திருப்பி விட்டார்கள். இப்ப மூளை நாடி நரம்புகள் எல்லாம் பத்து வயசு புள்ளையிலிருந்து எழுபது வயசு தாத்தா வரைக்கும் ஒரே பேச்சு. நேத்து யார் ஜெயிச்சா, ஸ்கோர் என்ன, கோலி எவ்வளவு அடிச்சான், டோனி என்ன ஆச்சு, எப்போ அவுட் ஆனா, எத்தனை பந்து, எத்தனை விக்கெட், பேச வச்சுட்டாங்களா? திரும்பினா அதான் பேச்சு. தொழுது முடிச்சிட்டு ஓடுறாரு. எங்க ஓடுறாருன்னு பார்த்தா மேட்ச் என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லி ஓடுறாரு. இப்ப தொழுகையில எந்த சிந்தனையில அவர் தொழுது இருப்பார்? தொழுகையில் எந்த கவனத்தில் அவர் தொழுது இருப்பார்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களுடைய சிந்தனையை குர்ஆன் ஹதீஸை விட்டு இப்படித்தான் திருப்ப வேண்டும் என்று நாடினார்கள், விரும்பினார்கள், திருப்பி விட்டார்கள், வெற்றி அடைந்தும் விட்டார்கள். உங்களுடைய மூளை நாடி நரம்புகள் எல்லாம் இந்த மேட்சை பற்றியும் ஸ்கோரை பற்றியும் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். வச்சுட்டாங்களா இல்லையா? வச்சுட்டாங்கல்ல. இதுதான் அவர்கள் விரும்பினார்கள், அதை செய்து முடித்து விட்டார்கள். இதை தயவு செய்து புறக்கணியுங்கள். அல்லாஹுக்காக இந்த ஐபிஎல் மேட்ச் போன்ற விஷயங்களை புறக்கணியுங்கள். குர்ஆன் வேகமாக தடுக்கிறது. சூதாட்டத்திலே உங்களுக்கு கேடு இருக்கிறது, அதிகமான கேடு இருக்கிறது. முழுக்க முழுக்க சூது, அது முழுக்க முழுக்க பெட்டு கட்டி பணங்களை வைத்துக் கொண்டு இவன் சிக்ஸ் அடிச்சான் அப்படின்னாக்கா அறுபதாயிரம் ரூபாய் அடிப்பானா அடிக்க மாட்டானா? ரெண்டு செல்வந்தர்கள் பேசிக் கொள்வார்கள், அடிச்சா அறுபதாயிரம் ஒரு நிமிஷத்துல இங்க நாங்க டிரான்ஸ்பர் ஆகும். ஒரு சிக்ஸுக்கு ஒரு பொருளை சந்தையில் விற்பதை போன்று ஒவ்வொரு பிளேயர்களும் சந்தை பொருளை போன்று ஆக்கப்படுகிறார்கள். ஆனா அவர்களை நீங்கள் பார்த்து மதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு பிளேயர் சந்தையினுடைய பொருளை போன்று மதிக்கப்படுகிறார்கள். இப்படித்தான் இந்த மேட்சுகள் சூதாட்டமாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களை, இதை புறக்கணித்து விடுங்கள். இப்ப நம்ம வாத்தியா பள்ளி கிரவுண்ட்ல மேட்ச் நடக்குது, இது ஹராம் கிடையாது, இது ஹலால். ஆனால் உடல் ரீதியான இந்த விஷயத்தில் வேர்க்கக்கூடிய விளையாட்டுகள் அனைத்தும் ஹலால் தான், பெட்டு கட்டாமல் இருக்கும் வரை என்பதை நாம் ஆல்ரெடி சொல்லிவிட்டோம். இப்போது சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், இளைஞர் கூட்டத்திற்கு இந்த விளையாட்டிற்காக உங்களால் எப்படி ஒன்று திரட்ட முடிகின்றது? ஒரு இளைஞர் பட்டாளத்தை ஒரு டீமாக, ரெண்டு டீமாக, மூணு டீமாக, பதினாறு டீம்களை இந்த நான்கு நாட்களில் எப்படி உங்களால் ஒன்று திரட்ட முடிகின்றதோ, இதே போன்று மார்க்கத்திற்காக நீங்கள் ஏன் டீமை உருவாக்கக்கூடாது?
மார்க்க விஷயத்திற்காக, மார்க்கத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக உங்களால் ஏன் இதே போன்ற டீம்களை உருவாக்க முடியவில்லை? ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு டீமையும் மல்யுத்த வீரர்களாகவும், ஈட்டி எறியக்கூடிய ஒரு குரூப், வாள் பயிற்சிக்கான ஒரு குரூப், குதிரை வீரர்களுக்காக ஒரு குரூப் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். இதே போன்று இந்த மார்க்கத்திற்காக நீங்களும் டீம்களை உருவாக்கலாமே. தற்காப்பு கலைகளை கொண்டு தாராளமாக உருவாக்க முடியுமே. குர்ஆனையும் ஹதீஸையும் அவர்களுக்கு முன்னால் கொண்டு வந்து உருவாக்க முடியுமே. ஆனால் விளையாட்டோடு மட்டும் உங்களுடைய முயற்சியை நிறுத்தி விடாமல் மார்க்கத்திற்காகவும் இந்த டீம்களை உருவாக்கதை தொடர்ந்து பயணியுங்கள். இந்த கிரிக்கெட் என்ற கேம் உங்களுக்கு சிறந்த இஸ்லாமிய பாடத்தை தருகின்றது. நீங்கள் இரண்டு நபர்கள் விளையாடுவீர்கள், சுற்றி நின்று பதினோரு நபர்கள் உங்களை தடுப்பார்கள். நீங்கள் அடிப்பதை ஒருவர் பிடிக்க நாடுவார், ஒருத்தர் ரன் அவுட் செய்ய நாடுவார், ஒருத்தர் நீங்க மேலே ஏறினீங்கன்னா ஸ்டம்பிங் பண்ண விரும்புவார். இது போன்ற நிலைகளை போன்றுதான் இஸ்லாமிய அடிப்படையில் நீங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இப்லீசுடைய கூட்டம், ஷைத்தானுடைய கூட்டம், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் அமல்களையும் தடுப்பதற்காக அவர்கள் மோதிக்கொண்டே இருப்பார்கள். யார் கடைசியில் மோதிக்கொண்டு வெளியே வருகின்றார், இப்லீஸ்களுடைய இந்த முறியடிப்புகளை முயற்சி செய்து யார் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகின்றார் என்பதை கொண்டுதான் மறுமை நாளையில் வெற்றி இருக்கிறது என்பதை நிதானமாக புரிந்து கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, விளையாட்டை இஸ்லாத்தின் பக்கம் நீங்கள் திருப்புங்கள். விளையாட்டை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மார்க்கத்திற்காக நீங்கள் திருப்புங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதில் பரக்கத்தை செய்வான். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய நற்பாக்கியம் உள்ள நல்லாமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கியருள் புரிவானாக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வல்லாஹு யஅலமு மா.